இன்றைக்கு ஹாங்காங்கில் நாலாவது நாள், அதோட லாஸ்ட் டே ஹாங்காங்கில். அதனால் மற்ற அட்ராக்ஷன் எல்லாம் பார்க்கணுன்றதால காலையிலேயே ஹோட்டல்லேருந்து புறப்பட்டுட்டோம். மெக்டொனால்ட்ஸில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அங்கேருந்து பக்கத்தில் இருக்கிற எம்ஆர்டி ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்கேருந்து VictoriaPeak என்ற அட்ராக்ஷனை பார்க்க தான் போகிறோம். பக்கத்துலேயே சிம் ஷாசு என்ற எம்ஆர்டி ஸ்டேஷன் இருக்குது. அங்கேருந்து எம்ஆர்டி எடுப்போம். இது கார்ட் டாப் அப் பண்ணுற இடம். நீங்கள் ஆக்டோபஸ் கார்டு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஹாங்காங்கில் எந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லேயும் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நூற்றி அஞ்சு இருக்கு உங்களோட இது.
இந்த ஸ்டேஷன்லேருந்து சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போனால் அங்கேருந்து VictoriaPeak போகலாம். நாங்கள் இப்போ சிம்ஷாஷு ஸ்டேஷன்லேருந்து சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போகணும். சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்துட்டோம். இங்கேருந்து எக்ஸிட் ஆகி வெளியில் போவோம். எக்ஸிட் ஜேஆல் தான் VictoriaPeak போகணும். ஹாங்காங்கில் டிரெக்ஷன் இன்ஃபர்மேஷன் எல்லாமே கிளியராக இருக்கும். அதனால் நாங்கள் அதை ஃபாலோ பண்ணியே போகலாம். பின்னால் டபுள் டெக்கர் பஸ் மாதிரி இருக்கிறத ட்ராம்ப்னு சொல்லுவாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டுலேருந்து ஓடிக்கொண்டிருக்குதாம். பஸ் மாதிரி இருந்தாலும் இது ட்ரெயின் போகிற மாதிரி தண்டவாளத்தில் தான் போகும். இது எலக்ட்ரிக் ட்ராம்.
பீக் ட்ராம் ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். வாங்க உள்ளே போவோம். ட்ராம்ப் மேலேருந்து வருகுது. இந்த ட்ராம்பில் தான் நாங்கள் போகிறோம். VictoriaPeak மேலே கடல் மட்டத்திலிருந்து ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் உயரத்தில் இருக்குது. அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி பதினோரு அடி. இந்த VictoriaPeak வியூ பாயிண்ட்லேருந்து ஹாங்காங் சிட்டியை ஃபுல்லாக பார்க்கலாம். நாம் பக்கத்தில் பாருங்கள், படியால் ஆட்கள் ஏறி கொண்டிருக்கிறாங்க. நாம் ட்ராம்பில் போகாமல் படியாலையும் ஏறி போகலாம். படியால் நாம் ஏறி போகிறோம்டா ரெண்டு ஹவர் எடுக்கும். மேலேயும் உங்களுக்கு வந்து இது போட் அந்த மேலே போக போக பனிமூட்டத்துக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குது.
வியூ பாயிண்ட்டுக்கு போகிற வழியில் நிறைய கடைகள் இருக்குது. நீங்கள் கிஃப்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கடைகளில் உங்களுக்கு தேவையான கிஃப்ட்ஸை வாங்கிக் கொள்ளலாம். வியூ பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. நாங்கள் வந்த நேரம் ஃபுல்லாகவே பனிமூட்டமாக தான் இருந்தது. அதனால் நாங்கள் இந்த வியூ பாயிண்ட்லேருந்து சிட்டியை பார்க்கவே முடியலை. வெளியால் எல்லா இடமுமே பனிமூட்டமாக தான் இருந்தது. இப்போ மேலேருந்து கீழே இறங்கி கொண்டிருக்கிறோம். விக்டோரியா பீக்கை பார்த்து முடிச்சுட்டு கீழே நடந்து வரும்போது சென்ட் ஜோன்ஸ் சர்ச் இருந்தது. அதனால் சர்ச்சுக்கும் போயிட்டு வந்தோம். சென்ட்ரல்ல இருந்து திரும்ப சிம்சாஷுவி வந்தோம். அங்கே தான் மற்ற அட்ராக்ஷன்லாம் இருக்குது.
எல்லாருக்கும் சரியான பசி, அதனால் லஞ்ச் சாப்பிடுவோம்ண்டு அஜிசன் ரமீன் கடைக்கு போனோம். லஞ்சை முடிச்சுட்டு AvenueOfStars போனோம். அவென்யூ ஆஃப் ஸ்டார்ஸில் art museum, space museum, cultural centre, அதோட ஹாங்காங் செலிப்ரிட்டிஸுடைய ஸ்டாச்சூஸ் எல்லாம் இருக்கும். இந்த முன்னுக்கு இருக்கிறது ஹாங்காங் ஃபில்ம் அவார்ட் ஸ்டாச்சு. முன்னுக்கு இருக்கிற பில்டிங்ஸ்லேருந்து நைட்டில் லைட் ஷோ நடக்கும், அதையும் இன்றைக்கு பார்ப்போம். இது புருஸ்லியோட சிலை. இது ஹாங்காங்கை சேர்ந்த அனிதா மூ என்ற பாடகியோட சிலை. அப்படியே ஆர்ட் மியூசியத்துக்கும் போனோம். ஆர்ட் மியூசியத்தில் ஃபோட்டோ வீடியோ எதுவுமே எடுக்க முடியாது.
就由高深嘅書法圈子走入香港市民大眾嘅生活，亦成為大家 like and share 嘅話題。到底乜嘢係北魏體呢？喺公元五世紀。
இதெல்லாம் பார்த்து முடிக்கவே நைட் ஆகிடுச்சுது. நைட் ஷோவை பார்த்துட்டு அப்படியே ஹோட்டலுக்கு போவோம்.
அடுத்த நாள் காலையில் எங்களுக்கு ஃப்ளைட் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். இதோட இந்த வீடியோவை முடிப்போம்.